ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு வாழைத்தண்டு தயிர் பச்சடி ரொம்ப சிம்பிளாக எப்படி செய்யலாம், ஆனால் டேஸ்ட்டாக செய்யலாங்கிறத பார்ப்போம். வாழைத்தண்டை நல்லா தோல் அந்த நாரெல்லாம் வரும் பாருங்கள், அது எல்லாத்தையும் எடுத்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வேக வச்சுருக்கேன். நீங்கள் ஆவியில் வேக வைக்கிறதுனாலும் வேக வச்சுக்கலாம். இப்போ இது வேக வச்சாச்சு. இதை வடித்து இதை எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வடித்து எடுத்து வச்சுருக்கேன். இது தண்ணி வடியட்டும். பாருங்கள், வடிச்சிட்டு ஒரே ஒரு ஸ்பூன் கடலெண்ணெய் எடுத்துக்கிறேன். எண்ணெய் சூடாகட்டும். நீங்கள் தேங்காய் எண்ணெய் வேணும்னாலும் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கலாம். கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் கடலப்பருப்பு. இது நல்லா பொரியட்டும். பாருங்கள், பொரிஞ்சிட்டு கலர் மாற விடாதீங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, வெங்காயம். உங்களுக்கு சின்ன வெங்காயமாக பெரிய வெங்காயமாக எது வேணுமோ போட்டுக்கலாம். நான் கொஞ்சோண்டு ஒரு கால் வாழைத்தண்டு தான் எடுத்தேன். அதுக்கு பெரிய வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயமாக ஒன்று நறுக்கி போடுறேன். இதில் எவ்வளோ வெங்காயம் உங்களுக்கு தேவைன்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. இப்போ இதையும் நல்லா இதில் வதக்கிடலாம். ஒரு காஞ்ச மிளகாய் போடுறேன். நீங்கள் பச்சை மிளகாய் போடுறதுனால போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா வதக்கிடலாம். இது வதங்குறதுலையே கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். அப்புறம் உங்களுக்கு எவ்வளோ தேவைன்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் போட்டுக்கலாம். அடுத்தது அதுலேயே கொஞ்சம் பெருங்காய பொடி போட்டுக்கிறேன். இதை நல்லா இதில் வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிட்டால் போதும். இதை செய்யறதுக்கு அதிகபட்சம் அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது. இதை வெயிட் லாஸ் பண்ணுறவங்க சும்மாவும் சாப்பிட்லாம், இல்லை சாதத்தில் போட்டும் சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிட்டு நல்லா வதங்கிட்டு அதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கலாம். இதை வந்து நம்ம மோர் குழம்பு மாதிரியும் அப்படியே ஊற்றி சாப்பிட்றது தான். இப்போ இதில் அந்த வாழைத்தண்டையும் எடுத்து போட்டுக்கலாம். இதையும் இதிலேயே அப்படியே ஒரு லைட்டாக ஒரு கிளறு கிளறிட்டு நல்லா இதில் மஞ்சத்தூளோட பச்சை வாசனமும் போயிட்டு கொஞ்சமாக மல்லித்தழை கலந்துக்கலாம். அவ்வளோதான். இதை எடுத்து அப்படியே நம்ம தயிரில் கலந்துட்டோம்னா சூப்பரான வாழைத்தண்டு தயிர் பச்சடி, தயிர் மோர் குழம்பு எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். தயிர் பாருங்கள் எடுத்து வச்சுருக்கேன். எல்லாத்தையும் இதில் போட்டு கலந்துடலாம். பாருங்கள், சூப்பரான ஒரு வாழைத்தண்டு தயிர் பச்சடி ரெடி ஆகிட்டு. இதையே நீங்கள் குழம்பு மாதிரி வைக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வதக்குற எல்லாத்துலேயும் கொஞ்சோண்டு தேங்காவும் சீரகமும் ஒரு பச்சை மிளகாவும் போட்டு அரைச்சி அதில் கலந்து ஊற்றுட்டு தயிர் எடுத்து ஊற்றுனீங்கன்னா ஒரு குழம்பா போயிடும். அவ்வளோதான், சூப்பரான ஒரு தயிர் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. மேலே கொஞ்சமாக மல்லித்தழை தடவிக்கலாம். மல்லித்தழை தூவிட்டோம்னா சூப்பரான ஒரு தயிர் பச்சடி ரெடி. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.